கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியங்கள் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 61ஆம் அதிகாரம் அதில் 2ஆம் வசனம், அதன் பின்பகுதி, துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். இங்கு வேத பகுதியிலே மிக தெளிவான ஒரு வார்த்தை இருக்கிறது. துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்கிற ஒரு தேவன். நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராத விதங்களில் நடக்கிற காரியங்கள், சம்பவங்கள் திடீரென நம்முடைய மனதை நிலை தடுமாற செய்து அதன் நிமித்தமாய் மீளா துயரத்தில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கிறதை பார்க்க முடியும். ஆனால் இப்படிப்பட்ட துயரமான சூழ்நிலையில் ஆறுதல் செய்ய, ஆறுதல் சொல்ல ஒருவருமே இல்லாத சூழ்நிலையில் இங்கு யார் ஆறுதல் சொன்னாலும் ஆறுதல் அடையாமல் இருக்கிற இந்த நேரத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் ஆறுதல் செய்கிற தேவன் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். இங்கு யோபுவின் சரித்திர புத்தகத்தில் வாசிக்கும் போது யோபு என்ற ஒரு மனிதனை இங்கு பார்க்க முடியும். இவன் தேவனுக்கு பயப்படுகிற மனிதன், மிகவும் கர்த்தருக்கு பயந்து வாழுகிற ஒரு மனிதன். இந்த மனிதனுக்கு ஏராளமான ஆஸ்திகள், ஏராளமான ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள், வேலைக்காரர்கள், இப்படி ஒரு செல்வ சீமானாய் அவன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாத்தானவன் யோபுவை சோதிக்கும்படியாக சாத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சியினால யோபு தன்னுடைய வாழ்க்கையில் தனக்குண்டான ஆஸ்திகள், தனக்குண்டான செல்வங்கள், ஆடு மாடு ஒட்டகங்கள், அது மட்டுமல்ல தன்னுடைய 10 பிள்ளைகளையும் ஒரே நாளில இழந்து மீள முடியாத ஒரு துயரத்திற்கு நேராய் அவர் போகிறதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய மனைவியும் அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியவில்லை. யோபுக்கு எத்தனையோ நண்பர்கள் இருந்திருக்கலாம், எத்தனையோ உறவுகள் இருந்திருக்கலாம். ஆனால் ஒருவருமே யோபுக்கு ஆறுதல் சொல்லி இதிலிருந்து யோபுவை மீட்க ஒருவராலும் கூடாமல் போனது.
இதை யோபுடைய இந்த அவல நிலையை அறிந்து, யோபுக்கு நேரிட்ட மகா பெரிய தீங்கை அறிந்து, யோபுடைய 10 பிள்ளைகளும் மரித்து போனதை அறிந்து, யோபுடைய நெருங்கின நண்பர்கள் யோபை துக்கம் விசாரிக்கவும் யோபுக்கு ஆறுதல் கூறவும் யோபை இந்த மீளா துயரத்திலிருந்து எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும் என்று யோபுடைய நண்பர்கள் ஓடோடி வந்தார்கள். யோபின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர்கள் தூரத்திலே வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை தூற்றி கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவர் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். பாருங்கள், யோபுடைய நண்பர்கள் என் நண்பனுக்கு இப்படி சம்பவித்திருக்கிறது என்று அறிந்து ஓடி வருகிறார்கள் நண்பனை பார்க்க. அவர்கள் தூரம் இருந்து பார்க்கும்போது தன்னுடைய நண்பனாகிய யோபு உரு தெரியாமல், தாங்கள் முன்னாடி கண்ட யோபு இது அல்ல, இப்பொழுது யோபின் நிலை மிகவும் பரிதாபமான உருவம் என்னதென்று அறியாதபடிக்கு இருக்கிற யோபுவை கண்டு அவர்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது, யோபுடைய நண்பர்கள் சத்தமிட்டு அழுகிறார்கள். யோபுடைய இந்த அவல நிலையை பார்த்து தங்களுடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொள்கிறார்கள். தங்கள் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு யோபுடைய துக்கம் மகா கொடிய துக்கம் என்பதை அறிந்து, யோபுக்கு இனி ஒரு வார்த்தை ஆறுதல் சொல்ல முடியாது, ஒரு வார்த்தையை சொல்லி யோபை தேற்ற முடியாது, யோபுக்கு நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் என்று தெரியாமல் 7 நாட்கள் இரவும் பகலும் யோபின் அருகில் உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் யோபுடைய சரீரம் முழுவதும் உள்ளங்கால் தொடங்கி உச்சன் தலைவரைக்கும் கொடிய பருக்களால் நிறைந்து, ஒரு பக்கம் கொடிய வியாதி, மறுபக்கம் தன்னுடைய 10 பிள்ளைகளையும் ஒரே நாள் இழந்து ஒரு மகா பெரிய பரிதாப நிலை, தன்னுடைய உறவுகள் எல்லாம் தன்னை விட்டு போன ஒரு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யோபுடைய துக்கம் மகா கொடிய துக்கம். இந்த துக்கத்திலிருந்து யோபை யாரால் ஆறுதல் படுத்த முடியும்? எந்த மனிதனால் யோபுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்ல முடியும்? யோபு இப்பொழுது ஆறுதல் இன்றி மிகுந்த வேதனை மத்தியிலே அவர் உட்கார்ந்திருக்கிறார். நண்பர்களுக்கும் என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியாமல் நண்பர்களும் 7 நாள் இரவும் பகலும் ஒரு வார்த்தை கூட யோபிடத்தில் பேசாமல் அழுது கொண்டே இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை யார் யோபுக்கு ஆறுதல் செய்ய முடியும்? யாரால் தான் ஆறுதல் படுத்த முடியும்? எப்படிதான் ஆறுதல் அடைய முடியும்? ஆனால் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, துயரப்பட்ட அனைவருக்கு ஆறுதல் செய்கிற தேவன், துயரத்தில் மூழ்கி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் செய்கிற தேவன் யோபை கண்ணோக்கி பார்த்தார். யோபுடைய புலம்பலை பார்த்தார். யோபுடைய கண்ணீரை கர்த்தர் பார்த்தார். நாங்கள் இருக்கிற பகுதியில் கூட ஒரு அருமையான குடும்பம் இருந்தது. 3 பிள்ளைகளும் தன் கணவன் குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாய் திடீரென்று தன்னுடைய 3வது மகன் நீரில் மூழ்கி மரித்து போய்விட்டான். ஒரு சில மாதங்கள் கழிந்த பிறகு தன்னுடைய அன்பு கணவனையும் அவர்கள் இழந்து போனார்கள். மீள முடியாத துயரம். ஒரே வருடத்திற்குள் தன் அன்பு மகனை இழந்து போனார்கள், தன்னுடைய கணவனை இழந்து போனார்கள். துயரத்தின் உச்சத்தில் இருந்தார்கள். மீள முடியாத துக்கம், யாராலும் ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிற பகுதிகள் ஊழியம் செய்கிற ஒரு சில சகோதரிகள் அவர்களை விசாரித்து அவர்களுக்கு இயேசு அன்பை சொல்லி இயேசு கொடுக்கும் ஆறுதலையும் இப்படிப்பட்ட துயரத்தில் இருந்து மீட்பதற்கு இயேசுவால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லி அவர்களுக்காக அழுது ஜெபித்து ஆறுதல் படுத்தி அதற்கு பிறகு அந்த குடும்பம், அந்த சகோதரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் அவர் அளிக்கும் ஆறுதலையும் பெற்று இந்த மிகப்பெரிய இழப்பின் மத்தியில இன்றைக்கு அவர்கள் ஆறுதல் அடைந்து சமாதானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் கணவனையும் பிள்ளையை இழந்தாலும் மறுபக்கம் துயரப்பட்ட அனைவருக்கு ஆறுதல் அளிக்கிற தேவன் அந்த சகோதரியை கண்ணோக்கி பார்த்தார். அந்த சகோதரிக்கு தேவன் ஆறுதலை கொடுத்தார். இப்படித்தான் யோபுடைய வாழ்க்கையும் எல்லாவற்றையும் இழந்த நிலை, என்ன செய்வது? யோபை கண்ணோக்கி பார்த்தார். வேதம் சொல்லுகிறது, யோபுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவருடைய பின்னிலைமையை தேவன் அதிகமாய் ஆசீர்வதித்தார் என்று. ஒரு பக்கம் ஆசீர்வாதங்கள் வந்திருந்தாலும் இந்த ஆறுதல் எங்கிருந்து வந்தது? இந்த சமாதானம் எங்கிருந்து வந்தது? இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்மை ஆறுதல் படுத்த முடியும். வாழ்க்கையில் வருகிற மிகப்பெரிய இழப்பின் மத்தியில நம்மால் ஆறுதல் அடைய முடியாது. தேவன் ஒருவர் தான் துயரப்படுகிற அனைவருக்கும் ஆறுதலை கொடுக்க முடியும். அதற்கு யோபுவை ஆறுதல் படுத்தின தேவன், ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு நீங்கள் உங்கள் அருமையானவர்களை இழந்து, என்னுடைய துக்கம் மகா பெரிய துக்கம், எனக்கு இனி ஆறுதலே இல்லை, எனக்கு இனி என்றென்று புலம்பல் தான், என் வாழ்க்கையில் என்றென்றைக்கு கண்ணீர் தான், என் வாழ்க்கையில் இனி சந்தோஷத்தை நான் பார்க்க முடியாது, என் வாழ்நாள் முழுவதும் நான் துயரத்தோடு தான் வாழ வேண்டும் என்று ஒருவேளை உங்கள் அன்பானவர்களை இழந்து நீங்கள் தவித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால், துயரப்பட்ட அனைவருக்கு ஆறுதல் செய்கிற தேவன் உங்களுக்கும் ஆறுதல் செய்வார். யோபை கண்ணோக்கி பார்த்த தெய்வம் உங்களை அவர் கண்ணோக்கி பார்ப்பார். யோபு கர்த்தரையே நோக்கி பார்த்தார். யோபுடைய முகங்கள் கர்த்தரை நோக்கி பார்த்தது. இந்த சூழ்நிலையில் என்னை விடுவிக்க இனி யாராலும் முடியாது என்பதை அறிந்த யோபு கர்த்தரை மட்டுமே நோக்கி பார்த்தார். யோபுடைய துயரத்தை கர்த்தர் மாற்றினார். நீங்கள் மீளாத துயரத்தில் இருக்கிறீர்களா? எனக்கு இனி ஆறுதல் இல்லை, நான் எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டேன், இனி எனக்கு எப்படி ஒரு ஆறுதல் வரும், என் வாழ்நாள் முழுவதும் நான் புலம்ப வேண்டியதான் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்கிற தேவன் வெறும் ஆறுதலை மட்டும் கொடுக்கிற தேவன் அல்ல, அற்புதங்களையும் செய்கிற தேவன் உண்டு. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்தும், எனக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி பாருங்கள். துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில கூட எத்தனையோ முறை பலவிதமான துயரங்கள் என்னை வாட்டி வதைத்தாலும் அவரை நோக்கி பார்க்கும் போதெல்லாம் சங்கீத பகுதியில் வசனம் இருக்கிறது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் என் ஆத்துமாவில் அவருடைய ஆறுதலும் பெருகிற்றென்று. உங்கள் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகும் போது, உங்கள் ஆத்துமா கலங்கும் போது, உங்கள் இருதயம் திகைக்கும் போது உங்களுக்கு ஆறுதல் செய்கிற ஒரு நல்ல தெய்வம் உண்டுங்க. கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. இழந்து போயிட்டீங்களா? கர்த்தர் மறுபடி அதை தருவார். கர்த்தர் மறுபடியும் உங்கள் இருதயத்தில் ஒரு சந்தோஷத்தை தருவார், சமாதானத்தை தருவார். வேதத்தில் அவருக்கு ஒரு பேர் இருக்கிறது, ஆறுதலின் தேவன் என்று. அவர் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். அவர் உங்களை மறுபடி நிலைநிறுத்துவார். இப்பொழுதும் நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கான ஜெபிக்கிறேன். துயரத்தின் உச்சத்தில் ஆறுதல் இல்லாதபடிக்கு நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். இன்னைக்கு எங்கிருந்தும் ஆறுதல் வரும், எனக்கு எங்கிருந்து இனி ஒரு ஆறுதல் வரும் என்று கண்ணீரோடு கலங்கி நிற்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் என் ஆத்துமாவில் ஆறுதலை பெருகிற்று என்று சொன்ன தேவன், உம்முடைய ஆறுதல், உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற துயரங்களை மாற்றி போடட்டும். யோபுடைய வாழ்க்கையில வந்த மகா பெரிய துக்கத்தை, தீங்கை மாற்றின தெய்வம் இன்றைக்கு மகா பெரிய தீங்கின் மத்தியில, துயரத்தின் மத்தியில ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதங்களை செய்து அவர்களை ஆறுதல் படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆறுதலின் தேவன் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை கொடுப்பீராக. ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய மகா பெரிய பிரசன்னம் ஒவ்வொருவர் வாழ்க்கையை மாற்றட்டும். இழந்த சந்தோஷத்தை மறுபடியும் பெறட்டும். துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். உம்முடைய மகிமை ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளட்டும். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்தி ஆசீர்வதிப்பாராக.